குட்டீஸ் எல்லாரும் என்ன பண்றீங்க? ஸ்நாக்ஸ் என்ன சொல்லணும்? சிற்றுண்டி. எல்லாரும் சத்தான சிற்றுண்டி கொண்டு வந்திருக்கீங்களா? யார் யார் என்ன சத்தான சிற்றுண்டி வச்சிருக்கீங்கன்னு பார்க்கலாமா? ஓகே, சாப்பிடுங்க. மிஸ் வந்து பார்க்குறேன். மிருத்திகா என்ன சாப்பிட்றீங்க? கொடலா? தர்ஷிகா என்ன சாப்பிட்றீங்க? கடலை மிட்டாய். வருண் என்ன சாப்பிட்றீங்க? வருண் வந்து கொண்டக்கடலை முளை கட்டியது. நேற்று வந்து என்ன கொண்டு வந்தாங்க? கம்பு முளை கட்டியது. இன்னைக்கு இது முளை கட்டி கொண்டு வந்திருக்காங்க. Very good. என்ன சாப்பிட்றீங்க? மிச்சரா? வச்சுக்கோங்க. தேசிகா என்ன சாப்பிட்றீங்க? பேரிச்சம்பழம் முறுக்கா? வெரி குட், சாப்பிடுங்க. வச்சுக்கோங்க. பேரிச்சம்பழம் எடுத்து சாப்பிடுங்க. மது என்ன சாப்பிட்றீங்க? இது பாசி பயிறு, சாப்பிடுங்க. ருத்ரன் என்ன சாப்பிட்றீங்க? வேர்க்கடலையா? சாப்பிடுங்க, எடுத்து சாப்பிடுங்க. கௌசிக் என்ன சாப்பிட்றீங்க? மிச்சர் எடுத்து சாப்பிடுங்க. ஹர்சன் என்ன சாப்பிட்றீங்க? கடலை மிட்டாய் எடுத்து சாப்பிடுங்க, வச்சுக்கோங்க. ஆதி என்ன சாப்பிட்றீங்க? முறுக்கு சாப்பிடுங்க. சித்து என்ன சாப்பிட்றீங்க?
கலை.
கடலை மிட்டாய். Very good. Susi என்ன சாப்பிட்றீங்க?
மாம்பழம்.
மாம்பழம். Very good. Arudra என்ன சாப்பிட்றீங்க?
கள்ளப்பருப்பி.
கடலை உருண்டை. Very good. மகி என்ன சாப்பிட்றீங்க? முறுக்கு. Very good. Yogesh என்ன சாப்பிட்றீங்க? மிச்சரும் பிஸ்கெட். Very good. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க சஸ்மிகா? பிஸ்கெட் நாளைக்கு கொண்டு வரக்கூடாது, சரியா? நாளைக்கு யூனிஃபார்ம் போட்டு வந்துடணும். அர்சிதா என்ன சாப்பிட்றீங்க? மிச்சரு பிஸ்கெட்டு. அன்சிக் என்ன சாப்பிட்றீங்க? சிப்ஸா? Very good. சதன்யா என்ன சாப்பிட்றீங்க? Chips biscuit. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க ஸ்ரீஜா? மிச்சரா? யாசிகா என்ன சாப்பிட்றீங்க? வேர்க்கடலை. சுசாந்த் என்ன சாப்பிட்றீங்க?
ஏழு கலர்.
வேர்க்கடலை. Very good. இளையா என்ன சாப்பிட்றீங்க? மாதுளம்பழம். Very good. தவனிதா என்ன சாப்பிட்றீங்க? வேர்க்கடலை. நித்யா என்ன சாப்பிட்றீங்க? முறுக்கு. தன்யா என்ன சாப்பிட்றீங்க? சிப்ஸா? சமுத்ரா என்ன சாப்பிட்றீங்க?
கடல உருண்டை.
கடல உருண்டை. Very good.
முறுக்கு.
முறுக்கு. நவனிதா என்ன சாப்பிட்றீங்க? முறுக்கு. யாசிக் என்ன சாப்பிட்றீங்க? சிப்ஸு. குகன் என்ன சாப்பிட்றீங்க? குடலு. Very good, very good. இதே மாதிரி டெய்லி எல்லாரும் சத்தான தின்பண்டம் தான் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்ணும், ஓகேவா? ஓகே, சாப்பிடுங்க.